لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم إن أريد إلا لصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه ونيب قال الله تعالى في محكم التنزيل والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم إن عدة شهور عند الله اثنا شهرا منها أربعة حرم وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم சூமு ஆஷூரா யௌமன் அலி சலாத்து வலாம் கண்ணியத்திற்குரிய இந்த ஜாமியா மஸ்ஜிதினுடைய இமாம் எங்களுடைய உஸ்தாத் பிறந்தகையவர்களே நிர்வாக பெருமக்களே ஜமாத்தார்களே பெரியவர்களே இளைஞர்களே அல்லாவி அல்லடியார்களே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அல்லாஹு நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அவனுக்கு பொருத்தமான நல்லடியார்கள் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்தொருள் புரிவானாக நமக்கு நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் குன்றா நலத்தையும் எல்லா வளத்தையும் பறக்கத்தையும் அல்லாவுத்தாலாம் நம் அனைவர்களுக்கும் தருவானாக அவன் வாழச் சொன்னதின் வாழுகின்ற நன்மக்களாக மேன்மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக அவனுடைய திரு ஆலயமாம் கைபா ஷெரீஃபையும் அன்னலம் பெருமானார் மஹமதுர் ரசூல்லா சல்லா அலி வசல்லம் அவருடைய ரவுலா ஷெரீஃபையும் பகதாதுக்கு சென்று ஜியாரத்து செய்கிற பாக்கியத்தையும் நம் அனைவர்களுக்கும் தருவானாக கண்மணி சல்லல்லா அலி வசல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளித்து உரையாடி ஆனந்த பிரவசம் அடைகிற பாக்கியத்தையும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தாலா தருவானாக இறுதி நேரத்தில் லாகிலாக இல்லல்லா மஹமதுர் ரசூல் இல்லா என்ற திருக்கலிமாவை சொன்னவாறு நம்முடைய ரூவுகளை கைப்பற்றி நாளை மறுமையிலேயும் ஜன்னத்துல் ஃபிருதவு என்ற சொர்க்கத்தில் நம்மையும் நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய உஸ்தாதுமார்கள் நம்மிடத்தில் துவாவுக்காக வேண்டினவர்கள் நாம் முன்னேறுவதற்கு காரண இருந்த அத்துணை வேர்களையும் நபிசல்லாசனுடைய தலைமையிலே ஜன்னத்துள் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் ஒன்று திரட்டுவானாக ஆமீன் யார் அப்பமீன் சங்கைக்குரியோர்களே எதிரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டின் மர்றம் மாதத்தின் முதல் சும்மாவிலே நாம் எல்லாம் இருக்கிறோம் ஆஷூராவுடைய பறக்கத்தினால் புத்தாண்டியின் பறக்கத்தினால் நம்முடைய நாட்டங்கள் தேவைகளை அல்லாஹ் பூர்த்தியாக்கி ஆரோக்கியமான வாழ்க்கையை தருவானாக ஈமானுக்கு அடுத்து ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் அல்லாஹுத்தாலா தரக்கூடிய பெரிய வாக்கியம் ஆரோக்கியமான வாழ்க்கை என்று கண்மணி நபிகள் நாயகம் சல்லல்லா அலேசன் அவர்கள் சொன்னார்கள் அவை ஆரோக்கியத்தை அல்லா இடத்தில் கேட்க வேண்டும் துவா ஒப்புக்கொள்ளப்படுகின்ற முக்கியமான இடங்களில் பூமானவி செல்லல்லாலை செல்லம் மன்னிப்பை கேட்பார்கள் ஆரோக்கியத்தை கேட்பார்கள் ருக்குனே யமானியில் இருந்து ஹஜருல் அசுவது வரை செய்கின்ற துவா கபூல் ஆகும் தவாஃபில் செய்கிற துவாவை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வான் ஏற்றுக்கொள்வான் மக்காவினுடைய எல்லா பகுதியுமே அது அரபாவா இருந்தாலும் சபாவா இருந்தாலும் முஸ்தலிபாவா இருந்தாலும் ஹத்தீமு எல்லா இடமும் துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இடம் ஆனால் ருக்குனை யமானியில் இருந்து அஜல் ரசுவது வரை நபி செல்லல்லாசி இப்படி துவா கேட்பார்கள் அல்லாமி இன்னி அசலுக்கள் அஃபுவே வல் ஆஃபியத்தே ஃபி தீனி வ துன்யா வல் ஆஹிரா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர் ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹஸனா வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்து வ கினா அதாபன் மஅல் அபரார்

ஒலா எபூலூன் சிறுநீர் கழிக்க மாட்டார்கள் ஒலா எத்த கவ்வ மலம் கழிக்க மாட்டார்கள் செல்லான்னு சொல்லியிருக்காங்க சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகளுக்கு நோய் கிடையாது சிறுநீர் கழிக்கிறது பாத்ரூம் போறது இந்த வேலையே சொர்க்கத்தில் இல்லை வலா எத்து புலூன் எச்சி துப்ப மாட்டார்கள் அங்க எச்சி சளியெலாம் வராது அப்படிப்பட்ட வாழ்க்கை சொர்க்கத்து வாழ்க்கை வா அகலுள் என்ன நான் சொர்க்கவாசிகள் தூங்கவும் மாட்டாங்க இந்த உலகத்தில் தான் தூக்கம்லாம் சொர்க்கத்தில் தூக்கம் கிடையாது அப்போ தூக்கம் இல்லை இல்லை அப்படிப்பட்ட இடத்தில் கூட நபிசல்லாசா அங்கேயும் ஆரோக்கியத்தை தா என்ன அங்கேயும் மன்னிச்சரியா அல்லா துவா கேட்குறாங்க அப்போ ஆரோக்கியமே முக்கியமான ஒன்று ஆஃபியத்தை அல்லா இடத்தில் நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் சகோதரர்களே ஆரோக்கியம்தான் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தருகிற பெரிய பாக்கியம் எத்தனையோ பணக்காரர்கள் செல்வந்தர்கள் மணி சேஞ்சர்கள் பெரிய பெரிய வசதிகள் இருக்கக்கூடியவர்களெல்லாம் உலமாக்கலான எங்கள்கிட்ட எங்க அஜரத் பிள்ளைகளை விட்டு துவா செய்ய சொல்லுங்க ஆரோக்கியத்துக்கு செல்வம்லாம் நல்ல மறக்கத்தா இருக்கு வசதி இருக்கு ஆனால் அதை சாப்பிடணும் அல்லா தந்திருக்கிற செல்வத்தை சாப்பிடணும் அல்லவா ஆரோக்கியமா இருந்ததுன்னா சாப்பிட முடியும் ஆரோக்கியத்துக்கு துவா செய்யுங்கள் பல பகுதிகளில் இருந்து எங்களுக்கு ஃபோன் வந்து கொண்டிருக்கிறது நாங்கள் துவா நேற்று கூட புருதா ஷரீப் நிறைவு செய்துவிட்டு விட்டு நாசிர் அவர்கள் எல்லாருக்கும் ஆரோக்கியத்தை தா துவா கேட்டார்கள் அப்ப ஆரோக்கியத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் சகோதரர்களே குறிப்பாக செலவாத்து அதிகமா ஓதணும் இந்த ஜும்மாவுடைய தினத்தில் சொல்லுகிறேன் செலவாத்து அதிகமா ஓதுங்க செலவாத்து ஓதினாலே சீக்கு பேரும் மொத்த நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாளுக்கு இருக்கிறேங்கிறான் இன்னைக்கு ஆய்வு செய்வாங்க நாற்பத்தி நாலு சீக்கு இருக்குதான் நோய் இருக்கு சொல்றாங்க விஞ்ஞானிகள் ஆனால் ஞானவான்கள் பெரியவர்கள் அன்னைக்கே சொல்லிட்டாங்க நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு செலவாத்து ஓதுங்க செலவாத்து ஒவ்வொரு செலவாத்துக்கு ஒவ்வொரு நோயை அல்லா குணமாக்கிடுவான் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு தடவை செலவாத்து நாரியாவை கோத வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் ஞானவான்கள் பெரியார்கள் சொன்னார்கள் என்றால் பைத்தியார்த்தனமா சொல்லல அவங்க அனைத்தையும் விளங்கிய ஞானிகள் ஞான மாமேதைகள் அதுவேதான் செலவாத்த நாலாயிரத்தி நானூறு தடவை ஓது சீக்கலாம் போயிடும் நோய்கள்லாம் பறந்து போய்விடும் அன்னைக்கே சொல்லிட்டாங்க பல்லாக்குலி இல்லா ராமத்துல்லா இல்லையே பெரிய மஜுதூபு கீழக்கரையில் மறைந்து வாழக்கூடியவர்கள் அவங்க இல்லாமல் நாற்பத்தி எட்டு வருதுமாய் வருநோயும் ஏங்கி திணறும் மரண நோயும் நீரடைப்பு நான்காயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்களையும் நாங்கள் காணாதோடி இடைச்சை நல்வழி காட்டிடும் ரஹமானே அல்லா முனாஜாத்திலே சொல்கிறார்கள் செலவாத்து ஓதுங்க தினமும் குறஞ்சது நூறு தடவையா ஓதணும்னு சேகமார்கள் சொல்கிறான் ஒரு நாளைக்கு ராய் லா இல்லல்லா நூறு தடவை இஸ்முதாத் அல்லாஹ் அல்லாஹ் நூறு தடவை இஸ்துஹபா நூறு தடவ செலவாத்து நூறு தடவை குறைஞ்சது இதெல்லாம் அந்த அவுராதிகளை காலையில் ஓதிவிட்டு யாசின் ஓதிவிட்டு விட்டு அல்லாஹ் முனாஜாத்தும் ஓதுங்க விஞ்ஞானத்துக்கெல்லாம் அப்பால் பட்டது எல்லா நோயும் பறந்துது பெரிய வியாதி நம்மை அட்டாக் பண்ணாது இருபத்தஞ்சி வயிறு தான் இருக்கு அல்லாஹ் முனாஜாத் இன்ஷா அல்லாஹ் அது வாட்ஸ்அப்ல நம்ம அபுல் அண்ணன் அவருக்கு அனுப்பி வைப்பாரு அல்லாமத்தன் எல்லாரும் ஓதுங்க ஓதி அல்லா இடத்தில் துவா செய்யுங்கள் அன்பு சகோதரர்களில் இஜிரி புத்தாண்டியிலே ஆசூரா வரப்போகிறது அதை எதிர்பார்த்து கொண்டு எதிர் நோக்கி கொண்டு இருக்கிறோம் நம்ம அல்லாட துவா கேட்கணும் நாளைக்கு ஒன்பது பத்து நோன்பு வச்சு எல்லாரும் துவா செய்யுங்க நீ காலையில் கூட சுபுவில் ஒரு சகோதரத்தை சொன்னேன் சாலா நாளைக்கு ஒன்பது பத்து நோன்பு வச்சிருங்க ஆஜார் அஞ்சராஜ் நீ எட்டாவது நோன்பு வச்சிருக்கேன் எனக்கே வெக்கமாயிடுச்சு இன்னைக்கு காலையில் நடந்து அல்லாவுடைய வீட்டில் வச்சு சொல்கிறேன் அவர் அல்லாவுடைய வீட்டில் வச்சு தான் சகோதரின்னு சொன்னேன் நாளைக்கு ஒன்பது நோன்பு வச்சுருக்கேன் ஒன்பது பத்து நான் எட்டு நோன்பு வச்சுருக்கேன் சிறிது எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே எட்டு நோன்பு பத்து நோன்பு வைக்க போகிறோம் அசிரின் பத்து இரவுகளின் மீது சத்தியம் என்ற இந்த ஆயத்துக்கு துளட்சி மாதத்தினுடைய பத்து நாள்னு சொல்லாங்க மரத்தினுடைய பத்து பத்து இரவு மரமும் புனிதமான நாட்கள் பத்து நோன்பு வச்சு துவா செய்யக்கூடிய நல்லவர்கள் நம்ம ஊரில் இருக்காங்க அப்ப இந்த ஒன்பது பத்த குறைஞ்சது நம்ம வீணாக்கிட கூடாது கட்டாயம் நோன்பு போச்சு நாமெல்லாம் துவா செய்ய வேண்டும் அன்பு சோதரர்களே சூமு ஆசூரா ஆசூராவுடைய தினத்தில் நீங்கள் நோன்பு போயுங்கள் ஆனால் யூதர்கள் என்று நோம் போய்ப்பார்கள் மொரம் பெற பத்து ஆசூரானா பத்துன்னு அர்த்தம் மொரம் பெற பத்துல யூதர்கள் நோன்பு போய்ப்பானுவோம் அதே ஹாலி போவர்களுக்கு மாற்றம் செஞ்சு அவனு ஒரு நோம்பு தான் வைப்பான் பத்து மட்டும் நீங்க ஒன்பது பத்து வைங்க அல்லது பத்து பதினொன்று வைங்கன்னாங்க ஒம்பது வைக்கிறது பத்து வைக்கிறது ரொம்ப ஏற்றம்ங்கிறாங்க ஏன்னா சில நாடுகளில் இன்னைக்கு ஒம்பதாக இருக்கலாம் இல்லைங்களா ஒம்பது நாளைக்கு பத்தாக இருக்கும் அது ஒம்பது பத்து வச்சோம்னா அது ரொம்ப ஏற்றம் அப்ப நாளைக்கு நமக்கு நம்ம நாட்டை கணவச்சு நாளைக்கு தான் நம்மளுக்கு ஒம்பது அப்ப ஒம்பது பத்து நோய் பொய்யுங்கள் வச்சு அல்லா இடத்துல துவா கழு அல்லாட துவாச்சி எத்தனையோ நாட்டங்கள் தேவைகள் இருக்கிறது

ஆனால் அதை பயன்படுத்துவதில்லை வாங்குக்கும் மிக்காமத்துக்கும் இடையில் உள்ள நேரம் அது துவா மறுக்கப்படுவதில்லைங்கிறாங்க செல்லலாஜ் லா யு துவாவு பைனல் அதானி வல் யகாமத்தி வாங்குக்கும் மிக்காமத்துக்கும் இடையில் கேட்கப்படக்கூடிய துவா அது மறுக்கப்படாதுங்கிறாங்க செல்ல லாஜ் நோன்பு திறக்கிற நேரம் அந்த நேரத்தில் செய்கிற துவாவை அல்லாஹ் கபூல் செய்வாங்கிறாங்க நபி செல்ல லா காலதாமதமானாலும் தான் நோம்பாளிகளுடைய துவாலைப்படுமா அப்படியே சொல்கிறாங்க செல்லா சொல் நோம்பாளிகளுடைய துவாவை எல்லாம் வீணாக்குவதில்லை கொஞ்சம் காலம் தாழ்த்தி கூட தந்துருவானா அதுவே ஒன்போது பத்து நோம்பு வைக்க இருக்கிறோம் அந்த நோம்பு திறக்கும் போது துவா கிடைங்க மனசெல்லாம் சொல்லி பிள்ளை பிள்ளைகளுக்கு அறிவிப்பு செஞ்சாச்சு ஆறு மணிக்கெல்லாம் வந்துடணும்பா ஆறு நாற்பதுக்கு தானே பாங்க அஞ்சே முக்காலுக்கெல்லாம் வந்துடுங்க நம்ம வந்து எல்லாம் ரெடி ஆகி ஆறு மணிக்கு யாசின் ஓத ஆரம்பிச்சிடும் நாளைக்கு நாளை கழிச்சும் சார்லா நாங்கள் யாசின் ஓதி முழுக்கு சூரத்து முழுக்கு ஓதி எல்லா உலகத்து மக்களுக்கும் துவா செய்வோம் நம்ம ஊர் மக்கள் நிர்வாகிகள் நம்முடைய ரெண்டு நீடூர் நெய்வாசல் பாலா பாவா நகர் எல்லா மக்களுக்கும் நாங்கள் யாசின் ஓதி சூரத்து முழுக்கு ஓதி நாங்கள் துவா கேட்க இருக்கிறோம் நாளைக்கு ஒம்பது பத்து எல்லாரும் துவா செய்யுங்க சகருக்கு கட்டாயம் எந்திரிப்போம் சாதியத்து நேரம் அது ஒரு அருமையான நேரம் சகோதரர்களே அந்த நேரத்தில் நாம் கேட்கணும் நேரத்தில் கேட்கிற துவாவை அல்லா கபுல் செய்வான் தாஜத் முக்கியமான தொழுகை ஒரு மாற்று மத சகோதரர் அவரு அந்த அவங்க மதத்தில் பெரிய குரு ஒரு இஸ்லாமிய சகோதரர் அவரை சந்திக்க போயிருக்கார் போல் சந்திச்சு அவங்கள்ட்ட பேசிட்டு வரும்போது நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை பக்கத்து தொழுவிங்கன்னு அவரு கேட்டிருக்காரு சகோதர மதத்தை சார்ந்தவர் அவர் அந்த மார்க்கத்தில் மதத்தில் அவரு ஒரு குரு நான் அஞ்சு நேரம் தொழுவுங்க இஸ்லாத்தில் ஆறு நேரம்லங்க சொல்லுவேன் அவரு சொல்லியிருக்காரு அவரு குரானம் பார்க்குறாரு தப்சீரை பார்க்குறாரு நபிய தாஜ்ஜத்தை தொழுவுங்க உபரி வணக்கமா தொழுவுங்க அதை தொழுவுங்கன்னு அம்பர் மேல் போட்டு சொல்றான் தஜ்ஜது ஆறு பக்கத்து தொழுவணும் பாய் தான் அல்லாவன் நெருங்க முடியும் அடைய முடியும்னு அவரு உபதேசம் செஞ்சிருக்கார் அப்போ அல்லாவை நெருங்க வேண்டும் என்றால் பரலை மட்டும் செஞ்சால் நெருங்க முடியாது உபரி வணக்கங்களை செய்யும் போது அல்லாஹுவை நாம் நெருங்கி விடுவோம் நாம் அல்லாவை நெருங்கி கேட்கும் போது அந்த துவாவை அல்லா கபல் செய்கிறான் பார்க்கும் கண்ணாக பிடிக்கும் கரமாக நடக்கும் காலாக நான் மாறி போயிவிடுகிறேன் அல்லாவன் நெருங்கும் போது நம்ம கண்ணி எவ்வளவு தூர நாளும் பார்க்கும் உமர் அலி அல்லாஹு தாலானு மதீனாவில் இருந்து கொண்டே பல நூறு மைலுக்கு அப்பால் நடக்கக்கூடிய அந்த யுத்த தளபதிக்கு எச்சரிக்கை செய்தார்கள் யா சாரியால் ஜபல் யா சாரியால் ஜபல் யா சாரியால் ஜபல் மெம்பர்ல நீடு பேசுறாங்க சாரியா மலைய பாருங்க சாரியா மலைய பாருங்க முன்னால மட்டும் பாக்குறீங்களா மலைய பாருங்க ஜும்மா முடிஞ்ச உடனே சாரியா அங்கே போயிருக்காரு யுத்தத்துக்கு இல்லப்பா வெற்றி வாயை சூடுகிற நேரத்தில் மலைக்கு பின்னால் ஒரு கூட்டம் வந்து தாக்க வந்தாங்க இங்கேருந்து எச்சரிக்கை இதை இஷாரா பண்ணிட்டேன் அவர் உஷாராயிட்டாரு அவர் வந்தவுடனவே கேட்குறாங்க அம்மா அன்னைக்கு உமரளி எல்லாம் போட்ட சத்தத்துல தான் உஷார ஆனங்கிறாங்க பாருங்க அப்போ ஒரு கண் பார்வை எவ்வளவு தூரம் பார்க்குதுன்னு பாருங்க இங்கேருந்து சத்தம் கொடுத்தா பல நூறு வயலுக்கு அப்பால் கேட்டது அதே மக்களே கேட்டாங்க அவர் சத்தம் போட்டது தான் போட்ட சத்தம் காதலில் குளிர்ந்துச்சு என் சாரியா சொல்கிறேன் அப்ப பேச்சுக்கு சக்தி ஏற்பட்டுரும் பார்வைக்கு சக்தி ஏற்பட்டுரும் அல்ல நெருங்கணும் அல்ல நெருங்கணும் சகோதரர்களே அல்லாட்ட நெருங்கணும் அல்ல உன்னை அடையணும் ஓ நினைவிலே வாழ வேண்டும் இன்று மனிதர்களை நாம் பெரிதாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம் இல்லையா பணங்காசுகளை பெரிதாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம் அல்லாஹுவையும் ரசூலையும் பெரிதாக எண்ண வேண்டும் வயதமும் அண்ணன் பீக்கும் ரசூல் அல்லா அல்லாவுடைய தூதர் நம்மோடு இருக்கிறான் இன்னல்லாக மயனா அல்லா நம்மோடு இருக்கிறான் ஏன் கவலைப்படணும் அல்லாவும் ரசூலும் இருக்கும் போது கவலைப்படுவதற்கு என்ன தேவை இருக்கிறது அல்லாவையும் நம்முடைய கல்புக்குள் வைத்து நாம் அல்லாவோடு நெருங்க வேண்டும் அல்லாட்டை கேட்கணும் அல்லாஹ் பார்க்கிறான் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தில் நாம் வாழ வேண்டும் அன்பு சோதரிகளை இந்த ஆசூரா சாதாரணமான நாள் அல்ல ஒரு புனிதமிக்க நாள் ஆதம் அலிஸ்லாமில் இருந்து

இந்த தினத்தில் தான் ரப்புல் ஆலமின் அல்லாஹ் கபூல் செய்தான் அவங்களை மன்னித்தான் அவனுடைய வெள்ளப்பிரளயத்தில் இருந்து காப்பாற்றப்பட்ட நாள் கப்பலில் இருந்து கீழே இறங்கிய நாள் வெற்றி பெற்ற நாள் ஆஷூரா தான் தான் மரம் பெற தான் கப்பலில் இருந்து அவங்க கீழே இறங்கினாங்க அநியாயக்காரர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டார்கள் அவங்களுக்கு வெற்றி கிடைத்து கப்பலில் இருந்து கீழே இறங்கிய நாள் ஆசூரா தான் இபராயும் அலகிசலாம் நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறியப்பட்டார்கள் நெருப்பு குண்டத்தில் இருந்து வெளியேறியது இந்த ஆசூராவுடைய தினம் ஹக்காயுக்குள் சாபித்தன் ஒருத்தக்கன் அக்காயு சொல்வார்கள் ஒவ்வொரு வஸ்துவுக்கும் ஒரு யதார்த்தம் உண்டு அந்த யதார்த்தத்தை விளங்கவும் முடியும் நெருப்பு சுடும் கத்தி அறுக்கும் ஆனால் அல்லா உத்தால அறுக்காதே இல்லால் அறுக்காது என்று உத்தரவு போட்டால் சுடாது நெருப்புக்கு சுடும் தன்மை தான் அக்கீக்கத்து அதுதான் யதார்த்தம் அதுதான் உண்மை ஆனால் சத்தியத்திற்காக அல்லாவை பற்றி பேசியதினால் நெருப்பு குண்டத்தில் தூக்கி எரியப்பட்டார்கள் நம்முறுவதால் ஆனால் அந்த நெருப்பு சுடவில்லை கூனி யான் கூணி அல்லா இப்ராஹிம் சலாமத்தான குளிர்ச்சியாக நெருப்பே மாறிவிடு அவரை சுட்டு பொசிக்கி விடாதே இந்த அல்லாஹ் உத்தரவு ஓடுறதுனால சுருக்கன் சுடல நெருப்புக்கு சுடுற சக்தி உண்டு தான் ஆனால் அல்லாஹ்வுடைய உத்தரவு சுடக்கூடாது அவரை பொசுக்க கூடாது என்று பொசுக்கவில்லை நெருப்பிலிருந்து வெளியே வந்து விட்டார்கள் சலாமத்தா அப்படி வெளி வந்த நாள் ஆஷூராவுடைய தினம் அன்புச்ச ஒரு செய்துனா மூசா அலைகிசலாம் அவர்களுக்கு வெற்றி கொடுக்கப்பட்டு ஃபிரோன் ஃபிரோனுடைய கூம்பர்கள் எல்லாம் செங்கடலிலே அழிக்கப்பட்டார்கள் அழிக்கப்பட்டு ஃபிரோனுடைய கூம்பர்கள் எல்லாம் அழிந்த நாள் ஆசூராவுடைய தினம் மூசாலி இஸ்லாமுக்கு வெற்றி கொடுக்கப்பட்டது ஃபுரோன் ஒளிந்த நாள் நான் கூட அவன் பெரிய பனை மரம் மாதிரி இருப்பான் போலருக்குன்னு நினச்சேன் ஆ அல்யோமனு நஜ்ஜி கவி பதனிக்கே ரி தக்குன லிமன் ஹல்ஃபுக்கு ஆயாந்திரான் உன்னை பார்த்து ஃபுரோன்கள்லாம் பயப்படணுடா உன் உடம்பை இன்னைக்கு வரையும் நான் பாதுகாத்து வச்சிருக்கோங்கறான் ஆ அந்த மியூசியத்தில் போய் பார்த்தங்க சிறியல ஆனால் அப்படி பனைமரம் மாதிரிலாம் இல்லை சாதாரணமாக தான் இருக்கான் அப்படியே ஒரு கண்ணாடி பெட்டியில் வச்சிருக்காங்க நாங்கள் ஒரு பதினஞ்சு உலமாக்கல் போனோம் அபுத்தாய் ரசத்துடைய தலைமையில் ஒரு நாற்பது பேர் உலமாக்களே பதினஞ்சு பேர் போய் நான் உடம்ப பார்த்தோம் அவனை பார்க்க போகிறதுக்கு ஐம்பது டாலர் அவங்க அமெரிக்கன் டாலர் ஒரு ஐம்பது டாலர் கொடுத்தா தான் உள்ளே விடுவாங்க அப்படி கொடுத்தா உள்ள போய் பார்த்தோம் அப்போ செவ்வாதர்களே அவன் அழிக்கப்பட்ட நாள் ஒழிக்கப்பட்ட நபி அலி இஸ்லாமுக்கு வெற்றி கொடுக்கப்பட்ட நாள் எங்களுக்கு தா அல்லாஹ் மூசா அலி இஸ்லாமுக்கு வெற்றியை தந்ததை போல எங்களுக்கும் வெற்றியை தா அல்ல இடத்தில் நாம் துவா கட்ட வேண்டும் ஒன்பது பத்து நோன்பு வைத்து அல்ல இடத்தில் எங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை தாரம்பே நாம் கரைந்து அழுது புலம்பி எல்லா இடத்தில் நாம் துவா செய்ய வேண்டும் ஐயூப் நபி அலை இஸ்லாமுக்கு நோய் நிவாரணை கொடுக்கப்பட்ட நாள் கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள் நோயினால் அவதிப்பட்டார்கள் நபி ஐயூப் அலை அல்லாட் துவா கேட்கவே இல்லை துவா கேட்க கூடாதா அவங்க மனைவி சொல்லும் போது இல்லை நல்ல சுகபோகமாக நீண்ட நடிக நாள் வாழ்ந்திருக்கிறோம் எனக்கு வியாதி வந்து பதினேழு பதினெட்டு வருஷம் ஆகுது கேட்க மாட்டேன்னு சபுரி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க அந்த வியாதியில் அந்த நோய்களே சபுராக இருந்தார்கள் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு நீங்கள் நோய் வாய்ப்பு இருக்கும்போது உங்கள் நிலைமை எப்படி இருந்துச்சு அவங்க சிவா பணத்துக்கு பிறகு உங்கள்ட்ட கேட்கப்பட்டு சொன்னாங்க ரொம்ப கஷ்டப்படுவேன் பகல் தான் சாய்ந்தரம் எனக்கு அல்லா உத்தரம் அழைப்பான் ஐயோ கைப ஆது ஐயோ எப்படி இருக்கீங்க எனக்கு கேட்பான் பகல் பட்ட கஷ்டம் எனக்கு மறந்து போயிடும் கைப ஆதுக்கு நீ கேட்பான் மாலை நேரத்தில் பகல்லாம் பட்ட வியாதி எனக்கு மறந்து போய்விடும் நான் பகல்லாம் பட்ட வேதனை எனக்கு தெரியாது அல்ல என்ன கைபாலு கேட்டானே மறுநாள் காலையில் நைட்லாம் அவதிப்படுவேன் தூங்க மாட்டேன் ரொம்ப சிரமப்படுவேன் உடம்பு சரியாத அழுலாம் பார்ப்போம் நைட்லாம் தூங்கவே இல்லை அஜிர்த்து தண்ணி ஓய் தாங்க ஓதி விடுங்க அஜிர்த்துங்குவாங்க இல்லையா நைட்லாம் தூக்கம் வராது தூக்கம் இல்லாட்டாலே ரொம்ப கஷ்டம்தான் காலையில் என்ன கேட்பான் ஐயோ கைபாலு எப்படி இருக்கீங்க எனக்கு நைட்லாம் பட்ட கஷ்டம் மறந்துடும் ரப்பில் ஆளுமையெல்லாம் உள்ள காலையிலையும் எந்திரிச்ச உடனே இந்த எல்லா தலை எப்படி இருக்கேன்ட்டு இப்படிலாம் அவதிப்பட்டாங்க ஆனால் இனி அவங்களால தாக்கு பிடிக்க முடியாதுங்க ஒரு நிலை வரும்போது அவங்க ஒரு துவா செஞ்சாங்க அதையும் குரான்ல எல்லாம் சொல்லி காமிக்கிறான் ரப்பி அன்னி மஸ் அந்த அரஹமுர் அரஹமுர் ராகிமீனே நான் சபுரா தான் இவ்வளோ நாள் இருந்தேன் ஆனால் உன்னை விக்கிரி செய்யற நாவுக்கு பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்கு செய்யாம இருக்க முடியாது உன்னை நினைக்கிற கல்புக்கு கூட ஆபத்து ஏற்படுற மாதிரி இருக்கே எனக்கு ஏற்பட்டிருக்கு வியாதி ஏற்பட்டிருக்கு நீ கிருவியாளர்களுக்கெல்லாம் நம்ம அப்படி செய்யக்கூடாது நீக்குங்கனும் ஆரோக்கியத்தை தாங்கணும் எழுதுறாங்க தாயத்துக்கிட்ட ஐயோ பலாம் கேட்கல சிவாவை தான்னு நான் வியாதி ஏற்பட்டிருக்கு என் கிருவியாளர்களுக்கான் கிருவியாளர் தான் சொன்னாங்க அவங்க தகுதிக்கு அவங்க சொன்னாங்க நம்ம எல்லா எனக்கு வியாதி ஏற்பட்டிருக்கு எனக்கு சிவாபத்தா ஆரோக்கியத்தை தான் நம்ம கேட்கணும் நம்ம சாதாரணமானவர்கள் அவங்க தகுதிக்கு அவங்க சொன்னாங்க உடனே சிபேச இறக்கையால் ஒரு இடத்துல தோன்றாங்க தண்ணீர் பீரிட்டு வருகிறது முகாரீஸ்வரி கித்தாபு லம்பியாவில் ஐயோ அதில் போய் குளிங்க அதில் போய் குளிங்க உனக்கு குளிச்சாங்க வெளிப்புண்ணுலாம் ஆறிடுச்சு இன்னொரு இடத்துல தோண்டினாங்க தண்ணீர் குப்பளித்து கொண்டு வந்தது குடிங்க ஆதா முகத்தலும் பாரிதும் ஷராப் எல்லாம் குளிக்கல சொல்லி காமிக்கிறான் நல்லா அற்புதமான குளிக்கிற தண்ணி குடிக்கிற தண்ணீர் மக்கள் நல்ல கூழ் தண்ணி குடிங்க குளிங்க குளிச்சாங்க வெளிப்புண்ணு ஆறிடுச்சு அள்ளி குடித்தாங்க உள் புண்ணும் ஆறிடுச்சு சிவா வாயி நல்ல பைல்வான் மாதிரி நல்ல ஷாப்பாக யுவாக ஆயிட்டாங்க நிற்கிறாங்க ஷாப்பா இளைஞராக நிற்கிறாங்க அப்பாங்க தங்கம் வெட்டில் அப்படி வந்து உழுது மேல ஏன்னா பொருளாதாரதான்னா அழிஞ்சு போச்சு எதுவுமே இல்லை தங்கம் வெட்டி களி எல்லாம் மேலே போட்டு விடுறான் ஒரு துணியில் அப்படி பரசி பரசி அள்ளி மூட்டை கட்டினாங்க அல்ல மக்கும் நகனை தூக்க அம்மா தரா எல்லாம் கேட்குறான் ஏன் ஐயோ தங்கத்தை பார்த்த உடனே பாஞ்சு பாஞ்சு அழுறீங்களே இதை விட்டு நான் தேள்வெற செய்யலையா ஏன் தங்கத்தை பார்த்தோன்னே காசை பார்த்தோன்னு பணத்தை பார்த்தோன்னா அள்ளி கொட்டுறீங்க மூட்டையை கட்டுறீங்க ஐநூறுரூவா கெட்டா உழுது நம்ம மேலே டாலராக உழுது என்ன செய்வோம் கொய்த்து தீனாராக உழுது நம்ம மேலே எடுத்து மூட்டை தானே கெட்டுவோம் ஐயோ பல சார் எடுத்து கட்டினாங்க ஏன் இதை விட்டு நான் தேவை இல்லையா அதை பார்த்தோன்னே ஆள்றீங்க பி எம் பறக்கத்தி உன் பறக்கத்தி விட்டு தேர்வையேற்ற தன்மை கிடையாது உன் இல்லாமல் வாழ எனக்கு நீ தானே போடுற உன் பறக்கத்தை விட்டு தேர்வு ஏற்ற தன்மை கிடையாது உன் பறக்கத்து வேணும்னே அள்ளுனாங்க ஆரோக்கியம் கொடுக்கப்பட்ட நாள் ஷிஃபா ஐயூப் நபி அலி இஸ்லாமுக்கு தரப்பட்ட நாள் அந்த ஆசூரா பத்தாவது நாள் தான் நபி யூனஸ் அலிஸ்லாம் மீன் வயிற்றில் இருந்து வெளியேறிய நாளும் ஆசூராவுடைய பத்தாவது நாள் தான் மீன் வயிற்றிலிருந்து அவங்க வெளியாடுனாங்கல்ல அலி அலிஸ்லாம் ஆசூராவுடைய பத்தாவது நாள் இப்படி நபிமார்களுக்கும் ஆஷூராவுக்கும் ரொம்ப தொடர்பு கண்மணி நபிகள் நாயகம் செல்லல்லாசனுடைய பேர பிள்ளை ஜனநாயக ஆட்சியை நிலைநிறுத்துவதற்காக போராடி ஷகீராக்கப்பட்ட நாளும் பத்து தான் அவங்க பிறந்த உடனே அவங்களுக்கு அறிவு செய்யப்பட்டுருச்சு நபிஸ் அல்லா சொல்லு உங்கள் ஃபதில் தான் பிரசவம் பார்த்தாங்க உம்முல் பதில் அப்பாஸ் அலி அண்ணாவுடைய மனைவி உம்முல் பதில் தான் பாத்திமான் இருக்க பிரசவம் பார்த்தாங்க முஷ்காத்தில் வருது சில தினங்களுக்கு முன்பதாக அவங்க கனவு கண்டு சொல்கிறாங்க யாரை சொல்லலாம் ஒரு விகாரமான கனவு கண்டேன் சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குது சொல்லுமா விளக்கம் சொல்கிறேன் நாங்கள் இல்லை உங்கள் சதையை அறுத்து உங்க மடியில் போடுற மாதிரி கனவு கண்டேன் உங்க சதையை அறுத்து ஏன் மடியில் போடுற மாதிரி கனவு கண்டேன் நல்ல கனவு இல்லைமா என் சதையை அறுத்து உங்க மேலே போடப்பட்டுச்சே என் சதை தான் பாத்திமா நாயி பாத்திமா பதாத்தும் மின்னி என் ஈர துண்டு தான் அவங்க அவங்க அம்பளம் இருக்காங்கல்ல ஆம்பளை பிள்ளை பெறுவாங்க உங்கள் மடியில பிள்ளை கிடக்கும் நீங்கள் தான் பிரசவம் பார்ப்பீங்க அதுதான் இந்த வேலைக்கு நல்ல அழகான கனவு கனவுதான்ட்டாங்க இதாக சம்மந்தம் இருக்கா செல்லான்னு சொல்கிறாங்க அதே மாதிரி பாத்திமா நாச்சியார் உசைந்த அலி எல்லாமும் பெத்து அவங்கள கிளீன் பண்ணி மடியில் போட்டிருக்காங்க ரசூல் இல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு பாருங்க பேர பிள்ளை என் மடியில் உடனே வாங்கினாங்க வாங்கி மடியில் போட்டாங்க கொஞ்சம் நேரத்திலே அப்படி பக்கா ரசூல் இல்லா அழுதாங்க நான் பார்க்குறேன் அழுது என்னையும் அரசூல்லை அழுகுறீங்களே இல்லை அத்தா நீ ஜிபுலாமலாம் ஜிபெலாம் வந்தாங்க இந்த பிள்ளையை அநியாயக்கார கும்பல் கொல்லுன்னு சொன்னாங்க இந்த என் பிள்ளையான்னு கேட்டேன் அந்த அவர் இரத்தம் சிந்தி இருக்கிற அந்த பாட்டில் கொண்டு வந்து என்கிட்ட காமிச்சார் சேன்றல் எல்லாவுடைய ரத்தம் சிந்தி கிடக்கிற பாட்டில் கொண்டு வந்து காமிச்சார் இந்த பிள்ளை சத்தியத்துக்கு சத்தியத்துக்காண்டி போராடும் சொல்லி போயிட்டாங்க அப்போ அவங்க பிறந்த உடனேயே ஒரு ஷகித் என்று ஜிபிரல் இஸ்லாம் மூலமாக அல்லாவின் மூலமாக உணர்த்தப்பட்டார்கள் அவங்க ஷயிதாக்கப்பட்டது இந்த துல்லாஜி பறை பத்து இப்படி நெடுகே சொல்லிக்கிட்டே இருக்கலாம் டயம் நிறைவு பெற்றுவிட்டது ஆகவே ஆஷுராவில் துவா செய்யுங்க அசன் உசேன் அலி அல்லானுக்கு துவா செய்யுங்க அகலபயத்துக்கு துவா செய்யுங்க உலகத்து மக்களுக்கு துவா செய்யுங்க எல்லோருக்கும் கேட்க வேண்டும் ரப்புல் ஆளுமி நல்லா சுபா நுகத்தாலா நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து நம்முடைய நாட்டங்கள் தேவைகளை பூர்த்தியாக்குவானாக இதேபோன்று மக்கா மதினா பைத்தூர் மகர்தஸ் பகதாதுக்கு போகக்கூடிய பாக்கியத்தை தருவானாக கண் குளிர நபிஸ் தரிசனத்தை நமக்கு தருவானாக இறுதி நேரத்தில் லாயிலாக இல்லல்லா முகமது ரசூலுல்லா என்ற திருக்களிமாவோடு நம்முடைய கரையேற்றி நாளை மறுமையிலே நெசல்லாமலே தலைமையிலே ஜன்னத்துல் ஃபிரதோஸ் என்ற சொர்க்கத்தில் நம்மை என்னுடைய பெற்றோர்களுடைய உஸ்தாதுமார்கள் நம்மிடத்தில் துவாவுக்கா வேண்டிய நபர்கள் நான் முன்னேறுவதற்கு காரணகருத்தாவாக இருந்த அத்துணை பேர்களையும் ஜன்னத்துள் ஃபிரதோஸ் என்ற சொர்க்கத்தில் ஒன்று திரட்டுவானாக ஆமீன் அஹமது